கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு நல்ல தினத்திலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்க கொடுக்கும் தேசத்திலே கர்த்தர் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஆமை மோசேயை கொண்டு ஆண்டவர் சொல்லும் பொழுது, உனக்கு ஆமை தேவனாகிய கர்த்தர் சுதந்தரிக்கப்படும்படி கொடுக்கப்பட்டதான இந்த நேரத்தில் தேசத்துல நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? மேன்மேலும் ஆசீர்வாதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இன்றைக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை பார்க்கலும் நாளைக்கு இதைவிட மகிமையான ஆசீர்வாதம் என்பதை ஆமை இந்த ஆமை வசன பகுதியிலிருந்து நாம் பொருள்பட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கு முந்தின வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவருடைய கற்பனைகளின்படி நாம் செய்வதற்கு ஆமை நம்முடைய செவியை சாய்த்து ஆமை அதற்கு ஒப்பு கொடுக்கும் போதுதான் அந் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமை சோதரம், ஆண்டவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய கற்பனைகளின்படி நாம் நடக்கும்போது ஆண்டவர் இப்படிப்பட்டதான மேன்மைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கிறார். இன்றைக்கு அநேகர் ஆசீர்வாதத்தை விரும்புகிறார்கள். ஆண்டவர் மேன்மேலும் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறாங்க. ஆனா உண்மையாய் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கை கொள்வதற்கு இன்றைக்கு அநேகர் முன் வருவதில்லை. வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆண்டவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் பொழுதுதான் மெய்யாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். ஆகவே இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு சுதந்திரிக்கும்படி கொடுத்ததான தேசத்துல உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய கற்பனைகளை விட்டு விலகாதபடிக்கு அதை கைக்கொள்ள கவனமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரே உம்முடைய வசனத்தை தியானிக்க கிருபை செய்தீர், உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து மகிமையான ஆசீர்வாதங்களை நாங்கள் எங்கள் வாழ்வில் சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.